ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Gubeyskillstv. என்னோடய நேம் குபே. நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எக் செட்டிநாடு மசாலா எப்படி சமைக்கலாம், இட்லி தோசை பரோட்டாக்கு சைடிஷாக எப்படி நம்மள திக் கிரேவியாக சமைக்கலாம் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா மூணு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சமாக கொத்தமல்லி இலை இருக்குது, ரெண்டு மிளகாய் இருக்குது. அடுப்பத்தை வச்சு வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், சீரகம் அதெல்லாம் போட்டுருங்க. அது கூடவே பிரியாணி மசாலாவை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை வந்துட்டு நல்லா அதில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வந்துட்டு வெங்காயம் வதங்கிடுச்சு. அது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு சால்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சால்ட்டை கம்மியாக சாப்பிட்றவங்க அப்படின்னா சால்ட்டை வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதை நல்லா வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. அது கூட நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு நல்லா அது ஒரு தக்காளி எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா உடஞ்சி நல்லா தண்ணியாக வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் நீங்கள் வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. அது கூட வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ரெண்டு மிளகா அதையும் வந்துட்டு நீங்கள் ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. அது கூடவே இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. அது கூடவே வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் அப்புறமேட்டு சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க கொஞ்சமாக. அது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழம்பு மசாலாவும் ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லாவே வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. வதக்கி விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது கூடவே வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு கிரேவி பதத்துக்கு வரும். அப்போ வர்ற டைமில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா அதை குக் பண்ண விடுங்க. நான் மூணு பாயில்டு எக் தான் எடுத்திருக்கேன். மூணு பாயில்டு எக் வந்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை தான் நான் அந்த கிரேவியில் மிக்ஸ் பண்ண போகிறேன். இப்போ அந்த கிரேவி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா கொதிச்சிட்ருக்கிறது தெரியும். ஸோ நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க முட்டையை அதில் போட்டு பெரட்டிக்கிறேன். இப்போ பாயில்டு எக்கை வந்து மசாலாவில் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டாச்சு. அது கூட பார்த்திங்கன்னா நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி இலையை அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணுங்கள். குக் பண்ண பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பிளேட்டில் சர்வ் பண்ணுங்கள். அருமையான எக் செட்டிநாடு மசாலா ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு சமைச்சு அசத்துங்க. இந்த எக் செட்டிநாடு கிரேவி பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, பூரி, பரோட்டா, வெள்ளை சாதம் எல்லாத்துக்குமே இந்த கிரேவி ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் வந்து யார் ஸ்பைசி ரொம்ப லைக் பண்ணுவாங்களோ அந்த ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் ஒன்று போட்டுட்டு கமெண்ட் பாக்ஸில் குபே ஸ்கில்ஸ் டிவின்னு போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.